ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிக்க தீர்மானித்துள்ள ஊவா மாகாண சபையின் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் ஜானக திஸ்ஸ குட்டியாரச்சி இன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டார்.
මේක පටන් ගත්ත විතර.
இது ஆரம்பம் மாத்திரமே. உறுதியாக மேலும் இருவர் வருவர். ஆட்சி மாறும் என்று கூறிய மாகாண சபையில் அரச தரப்பிற்கு மேலும் இருவர் வருவர். ஐக்கிய தேசிய கட்சியை கைவிட்டு வராமல் ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காகவே இளம் அரசியல்வாதிகள் முன் வந்துள்ளனர். எதிர்காலத்திலும் எமக்கு அரசியல் தீர்மானங்களை எடுக்க முடியும்.
තීන්දුව තීරණයකට
පෙරලනවා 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 කියලා හැමදාම කිව්වා. මාත් බලාගෙන හිටියා හැමදාම උදේට දැන් නැතුවට දැන් පෙරලයි කියලා.
ஆட்சியை கவிழ்ப்பதாக தினமும் கூறினர். தற்போது கவிழுமான நானும் தினமும் பார்த்துக் கொண்டிருந்தேன். எனினும் நான் பகிரங்கமாக அழைப்பு விடுத்தேன். கட்சியை பாதுகாத்துக் கொண்டு ஜானக திஸ்ஸ குட்டியாராச்சி பாரிய அர்ப்பணிப்பு செய்தார். எனினும் நான் விடுத்த அழைப்பை புரிந்து கொண்டு தீர்மானமிக்க இந்த தேர்தலின் போது முக்கிய தீர்மானம் எடுத்துள்ளார். இந்த தேர்தலில் மஹிந்த ராஜபக்ச வெற்றி பெறுவாரா அல்லது தோல்வியடைவாரா என்பது அல்ல. மஹிந்த ராஜபக்சவின் வெற்றி உறுதியானது. எனினும் எமது நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கும் இந்த தேர்தலின் போது ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளினதும் ஆதரவை பெற்றுக்கொண்டு எமது தலைவருடன் ஒன்றிணைய வேண்டும் என்பதற்காகவே அவர் இணைந்துள்ளார்.
ඉරණම තීරණය කරන මැතිවරණයකදී ඒ පක්ෂයේ එක්සත් ජාතික පක්ෂයේ සියලුම දෙනාගේ සහයෝගයත් අරගෙන.